வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சம்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாய சர்வதா அசாத்திய ஸ்வதः ஸ்வமன் சாத்தியம் தவ கிம் வதாராம் சுதா கிருபாம் தேவன் காரியம் சாத்திய பிரபு. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யு மிருத்யு மகாமேகம். ஓம் நமோ ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மஹாய நம. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் நான் விஜய் ஸ்ரீ ஹரிஷ் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், கர்ப்பிணி சாபம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க. சரி, நிறைய பேரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குடும்ப சூழலில் ஏதாவது சாபங்களோ ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ அதிகபட்சமாக இருக்கிற பட்சத்துக்கு அவங்க வம்சத்துக்கு தடுக்க முடியாத அளவுக்கு குழந்தைகள் இல்லாமையோ அவங்களுக்கு கல்யாணமே ஆகாமையோ இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளில் இருப்பாங்க. அவ்வாறு இருக்கும்பொழுது அதுக்கான காரணம் என்னன்னு சில பேர் ரொம்ப கூர்ந்து ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கு தெரியும். இதில் சில பல சாபங்கள் இருக்கிறது. கன்னி சாபம் இருக்குது, குலதெய்வ சாபம் இருக்குது, கர்ப்பிணி சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கர்ப்பிணி சாபத்தை எங்கு போய் தீர்ப்பது அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இதுக்கு பல வருஷமாக இருக்குது, இதுக்கான விடையே தெரியாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் சாமி, எல்லா கோயில் குளமும் போயாச்சு, ஆனால் அதுக்கான தீர்வே எங்களுக்கு தெரியல. ஆனால் சொல்கிறாங்க மனசார அந்த எந்த கர்ப்பிணிக்கும் என் குடும்பத்தில் நாங்கள் எதுவுமே நாங்கள் செய்யலை, ஆனால் ஏதோ ஒரு தப்பு தவறு எங்கேயோ நடந்திருக்கு. ஆனால் அது எங்கள் அப்பா வகையில் நடந்ததா, அண்ணன் தம்பி வகையில் நடந்துச்சா, இப்படி யார் வகையில் நடந்ததுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அதுக்கு காரணம் நாங்கள் இல்லை. ஆனால் எதனால வந்து அந்த சாபம் எங்களை ஏன் தொடர வேண்டும், நாங்கள் எதற்காக, நானோ என் குடும்பமோ என் பிள்ளைகளோ எதற்காக என் சந்ததி கஷ்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது சில நேரங்களில் வந்து சில இதை வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். அவங்கவுங்க கிரக காரணமாக அந்த தலையெழுத்து அதை அனுபவித்து தீர வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு அந்த ஆன்மாவால் அவதியுற வேண்டும் என்பது உங்களுடைய தலையெழுத்தாய் இருப்பின் அது உங்களுக்கு அது நடக்கும். சரி, இப்போ அதுலேருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றது அப்படின்றது தான். நான் கோயில் குளமெல்லாம் பார்த்தேன், அப்படியும் வந்து அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னும் போது இன்னொரு வழி ஒன்று இருக்குது. முல்லை முள்ளால் எடுப்பது அப்படின்னு ஒரு இது சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ ஒருவேளை இறந்த அந்த கர்ப்பிணி ஆனவள் உங்கள் சொந்தத்தில் இருந்து அப்பா வழிவகையோ இல்லை தாய் வழிவகையிலையோ அவங்க அந்த ஆன்மாவானது இறந்திருந்தார் என்றால், அப்போ உங்களுக்கு அது அத்தையாவோ இல்லை சித்தியாவோ இல்லை ஏதோ ஒரு ஒரு முறையில் அந்த ஆன்மாக்கள் இருக்கும் அப்படின்னும் பொழுது, அப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. சரி, அந்த ஆன்மாக்கு எவ்வளவோ நீங்கள் செஞ்சிட்டீங்க, செய்யலை, அப்போ அது உங்களுக்கு எந்த நல்லதையும் செய்யலை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு வழி ஒன்று இருக்கு. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஏதாவது ஒரு ஒரு காளி கோயிலுக்கு போங்க. போயிட்டு அம்பாள் கிட்ட வந்து உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. மா, இன்னைக்கு இந்த நிமிஷம் அந்த ஆன்மாக்கு நாங்கள் எந்த தொந்தரவும் நாங்கள் செய்யலை, என் குடும்பத்தில் செய்யலை, யாரும் செய்யலை. ஆனால் என்ன காரணத்துக்காக எங்களை இப்படி பழி வாங்குறா, அதனால நான் என் குடும்பம் இன்னைக்கு படுற அவஸ்தையிலேருந்து எங்களால் மீண்டு வெளியில் வர முடியல அப்படின்னும் பொழுது, என்னுடைய தேகத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன், இந்த நாள் நீ இந்த உடம்பை ஆக்கிரமிச்சுக்கலாம், வா, என் வீட்டுக்கு வா, இரு, என் குடும்பத்தில் இருப்பவர்கள் எந்த தவறும் செய்யாவிடில், யாரும் செய்யலை, ஆனால் உன் கிரக ரீதியாக தான் நான் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் உனக்கு மனசு வந்து கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என்னால் அதை மாற்றிக்க முடியலன்ற பட்சத்துக்கு அந்த ஆன்மா கிட்ட முறையாக உங்களுடைய பிரார்த்தனையை வச்சு நீங்கள் வந்து மன்னிப்பு கோரி வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அம்பாள் கிட்ட வந்து உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு நீங்கள் நேராக திருப்பி வீட்டுக்கு வாங்க. காலையில் வந்ததுக்கப்புறமா ஒரு கர்ப்பிணி பெண்ணை தேடுங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணை உங்கள் வீட்டுக்கு விளக்கு வச்சதுக்கப்புறம் சாப்பிட உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ, பலகார பட்சணங்கள் என்ன செய்ய முடியுமோ உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி சைவமாக செய்து வைங்க. வச்சுட்டு அதே போல் அந்த கர்ப்பிணிக்கு மங்கள பொருள்களான உங்கள் உங்கள் சக்திக்கு என்ன ஒரு புடவை முடியுமோ ஒரு புடவை, பூ, பழம், வளையல், வெத்தலை பாக்கு, ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வச்சு ஒரு இதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு யாருக்கு அந்த தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அவங்க கையால் அந்த கர்ப்பிணியை உட்கார வச்சு பரிமாற சொல்லி, அதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் அந்த ஆன்மாவை நினைத்து, அந்த உயிரை நினைத்து அந்த வீட்டில் ஒரு இலை போட்டு தீபாராதனை காமிச்சு, ஏன்னா அது உங்கள் சொந்தத்தில் இருக்கக்கூடிய ஆன்மா இல்லையா, அதனால் அந்த ஆன்மாவுக்கு இலையில இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இந்த பொண்ணை உட்கார வச்சு, கர்ப்பிணி பெண்ணை உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு, அதுக்கப்புறம் திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கிளம்புறேன்னு சொல்லும்போது இந்த தாம்பூலத்தை புடவை கிடவை எல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு அந்த தட்டை சந்தோஷமாக கொடுத்து, சிறிய வயதாக இருப்பின் நீங்கள் அட்சதையை கொடுத்து அந்த பெண்ணை ஆசீர்வாதம் பண்ண சொல்லி நீங்கள் நமஸ்காரம் வாங்கிட்டு அதை கொடுத்து நல்லபடியாக வந்து வழி அனுப்பி வைங்க. இவ்வாறு செய்யும்போது அந்த ஆன்மாவானது உண்மையிலேயே நீங்கள் தவறு செய்யாதிருப்பின் அதை கட்டாயம் அந்த ஆன்மா உணரும். அப்போ எப்போ அதை வாங்கிருச்சு அப்படின்னும் பொழுது அதை வாங்கிக்கிட்டு தானாக அது வழியேறி வெளியில் போயிடும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு வந்து அதை செய்யாது. அதை வாங்கிருச்சு அப்படின்னா நேராக வந்து இறைவனடி போய் சேர்ந்துரும் அந்த ஆன்மா. அதனால் அந் முழு மனசோட அதை செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த ஆன்மா அதை ஏற்றுக்கொள்ளும். அதை ஏற்றுக்கொண்டால் ஆனால் அந்த ஆன்மா உங்களையும் உங்கள் வீட்டையும் விட்டு வெளியேறிவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது நிதர்சனமான உண்மை. இதை நான் சொல்லி ஒருவர் அதை செய்து இன்று அவர்கள் குடும்பம் எல்லா ஒரு நல்ல ஒரு ஒரு வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த பரிகாரம் ஒவ்வொரு நபருக்குமே வந்து ஒரு சிறந்த எளிய பரிகாரமானதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லபடியாக இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. அந்த ஆன்மாவை வந்து சந்தோஷப்படுத்துங்க. கட்டாயம் அது உங்கள் பேரில் தப்பில்லை அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய உங்கள் உங்ககிட்டயே அந்த ஆன்மா வந்து மன்னிப்பு கோரிக்கையை வச்சுட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு அந்த சாபத்தை விலக்கி அதை திருப்பி வாங்கிக்கிட்டு அது போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு வாழ்க்கை என்ன நீங்கள் அனுபவிக்கணும் சந்தோஷத்தைன்னு சொன்னீங்களோ அந்த சந்தோஷம், சிறப்பான ஒரு இது எல்லாமே உங்களுக்கு திருப்பி வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரும். அந்த கர்ப்பிணி சாபத்திலிருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய ஒரு எளிய பரிகாரமானது, சூட்சம பரிகாரமானது இதுதான். இது செஞ்சிட்டு வாங்க. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் விஜய் ஸ்ரீ ஹரிஷ். நன்றி, வணக்கம்.